நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்க்கையை சரியாக புரிந்து கொண்டு மனித வாழ்க்கையின் ஃபார்முலாவான கர்த்தருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைவதே வெற்றியுள்ள வாழ்க்கையாயிருக்கிறது. வாழ்வின் வெற்றி என்பது நித்திய ஜீவனை பெறுவதே. அதற்கான வழி கர்த்தருடைய வழி. கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு தினந்தோறும் வேதத்தை தியானித்து முதலாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வாழ்ந்து பரிசுத்தமாய் கர்த்தருடைய சன்னதி சேர்வோம். வாழ்க்கையில் வெற்றியை பெறுவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி ஐந்து இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு வசனங்கள் வரை. கர்த்தர் இஸ்ரவேலரை எகிப்தில் பலுகி பெருக செய்தார். யோசேப்பையாவின் காலத்திற்கு பிறகு அவ அப்பொழுதிலிருந்து நானூத்தி முப்பது வருடங்கள் இஸ்ரவேலர் எகிப்திலே பலுகி பெருகினார்கள். அப்படி பெருகி இருந்த காலத்திலே கர்த்தர் எகிப்தியர்களை விட இஸ்ரவேலரை பெருக பண்ணியிருந்தார். அப்பொழுது எகிப்தியர்கள் இஸ்ரவேலர் மேல் பொறாமைப்பட்டு இஸ்ரவேலரை பகைக்கும்படி கர்த்தரே செய்தார். எகிப்தியர்கள் இஸ்ரவேலரை பகைக்கவும் அவர்களுடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும் கர்த்தரே செய்தார். இப்படியாக எகிப்தியருக்கும் இஸ்ரவேலருக்கும் வெறுப்பும் பகையும் வந்தது. கர்த்தர் அவர்களை பிரித்தெடுக்கும்படியாக, இஸ்ரவேலரை தமக்கென்று பிரித்தெடுத்து கொண்டு போகும்படியாக இப்படியாக கர்த்தர் செய்தார். எகிப்தியரின் இருதயத்தை மாற்றினார், கர்த்தரே மாற்றினார். இஸ்ரவேலரை வெறுக்கவும் அவர்களை பகைக்கவும் எகிப்தியர்கள் இப்படியெல்லாம் செய்யும்படியாக எகிப்தியரின் இருதயத்தை கர்த்தர் மாற்றினார். கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியங்கள் ஞானமானவைகள். சில நேரம் அது நமக்கு புரியாததா இருக்கும். ஆனால் இஸ்ரவேலரை பெருக பண்ண வேண்டும் என்பதற்காக கர்த்தர் எகிப்தை விட்டு பிரித்தெடுக்க மனம் வைத்தார். தமக்கென்று தனியாக ஒரு ஜனமாக ஏற்படுத்த வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருந்தது. அதற்காக கர்த்தர் இப்படியாக செய்தார்.
அப்படி செய்யாவிட்டால் இஸ்ரவேலர்கள் எகிப்தியரோடு பெண் கொண்டு பெண் கொடுத்து விக்கிரக ஆராதனை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட நிலையில்தான் கர்த்தர் இந்த காரியத்தை செய்தார். அவர்களை பிரித்து கொண்டு அவர்களை மனம் திரும்ப பண்ணி தமக்கென்று ஜனமாக தெரிந்து கொள்ளும்படியாக மீட்கும்படியாக கர்த்தர் இந்த காரியங்களை செய்தார். பின்பு கர்த்தர் தம்முடைய தாசனாகிய மோசேயையும் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோனையும் அனுப்பினார். இவர்கள் இருவரும் எகிப்தியரோடு சென்று எகிப்தின் ராஜாவோடு பேசினார்கள், இஸ்ரவேலரை விடுதலையாக்கும்படியாக. மோசே ஐயாவும் ஆரோனும் எகிப்திலே கர்த்தருடைய அடையாளங்களையும் காமின் தேசத்திலே அற்புதங்களையும் செய்தார்கள். இஸ்ரவேலருக்கு சாதகமாக அவர்களை அழைத்து வரும்படி கர்த்தருடைய வார்த்தை இதுதான் என்று நிரூபிக்கும்படியாக இப்படி அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்து அவர்களை மீட்டு கொள்ளும்படியாக மோசேயாவையும் ஆரோனையும் அனுப்பினார். அவர்களும் கர்த்தரிட்ட கட்டளையை அப்படியே இருவரும் செய்தார்கள். பின்பு கர்த்தர் எகிப்திலே இருளை அனுப்பினார். இருளை அனுப்பி அந்தகாரத்தை ஏற்படுத்தினார். வானத்தில் அவர்கள் மேகங்களின் மத்தியில் வானத்தில் அவர்களுக்கு திடீரென்று இருள் தோன்றியது. எகிப்திலே மூன்று நாட்கள் இருளாய் இருந்தது. அந்தகாரம் வந்தது, வெளிச்சமே இல்லை, சூரிய வெளிச்சமே இல்லாமல் போனது. இப்படியாக அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து காட்டினார். எகிப்தியர்களும் இஸ்ரவேலர்களும் விசுவாசிக்கும்படியாகவே இந்த காரியங்களை கர்த்தர் செய்தார். கர்த்தருடைய வார்த்தைகளை எதிர்ப்பார் இல்லை. கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்தார். அதை எதிர்த்து பேசவும் அதற்கு விரோதமாய் செய்யவும் அங்கு யாரும் ஆள் இல்லை. கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர். ஆமேன், அல்லேலூயா. பின்பு கர்த்தர் அங்கிருந்த தண்ணீர்களை, ஆறுகள், குளங்கள், ஏரிகள் போன்றவைகளை, நீர்நிலைகளை இரத்தமாக மாற்றினார். அப்படி கர்த்தர் இரத்தமாக மாற்றியதும் அதில் இருக்கிற ஜீவ ஜந்துக்கள், மீன்கள் எல்லாம் செத்து மிதந்தன. இப்படியும் கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்து காட்டினார். எகிப்தில் இருந்த இஸ்ரவேலரும் எகிப்தியரும் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று. அவர்களுடைய தேசம், எகிப்து தேசம் எங்கும் திரளான தவளைகள் வந்தன. திரளாய் தவளைகள் பெருகிற்று. ராஜாக்களுடைய அறை வீடுகளிலும் அவைகள் பிரவேசித்தது, அங்கும் கூட நுழைந்தது. அதிக அதிகமான தவளைகள் அவர்களை சூழ்ந்து கொண்டது. அவர்களுடைய பாத்திரங்களின் மேலும் சமையல் அறைகளிலும் படுக்கும் அறைகளிலும் எங்கும் அவர்கள் உடலின் மேலும் ஏறி சென்றது. இப்படி திரளான தவளைகள் அவர்கள் தேசம் எங்கும் இருந்தது. கர்த்தர் கட்டளையிட இப்படியாக நடந்தது.
பின்பு கர்த்தர் கட்டளையிட அவர்கள் தேசமெங்கும் வண்டுகளும் பேன்களும் வந்தது. வண்டுகள் திரளாய் வந்து நிரம்பியது. பேன்களாலும் மிருகங்களும் மனிதர்களும் மிகவும் துன்பப்பட்டார்கள். இப்படியாக கர்த்தர் வாதைகளை அனுப்பி தம்முடைய வல்லமையை நிரூபித்தார். அதை பார்த்து ஜனங்கள் அதிர்ந்தார்கள். பின்பு கர்த்தர் அந்த தேசத்தில் பெய்கிற மழையை கல்மழை ஆக்கினார். கல்மழையை பெய்ய பண்ணினார். கற்கள் வந்து விழுந்தன. மழை பெய்வது போல கற்கள் வந்து விழுந்தன. அங்கு அக்கினி ஜுவாலையாக ஜுவாலித்து எரிந்தது, வானத்திலிருந்து கொட்டியது. இப்படியாக கர்த்தர் அற்புதத்தை செய்து காட்டினார். இது எப்படி நிகழும் என்றால், தொலைவில் உள்ள எரிமலைகள் வெடிக்கும் பொழுது அதற்குட்பட்ட சுமார் ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் அந்த எரிமலையிலிருந்து விழும் கற்களும் கருங்கற்கள், அந்த மலை வெடிப்பதினால் சிதறுகிற கற்களும் அதற்குள் இருக்கிற லாவா என்னும் நெருப்பு குழம்பும் வெளியே வருவதினாலும் அக்கினி கற்கள் அக்கினியாகவும் கற்களாகவும் மேலிருந்து வானத்திலிருந்து விழுவது போல நமக்கு தோன்றும். ஆனால் அது வெகு தொலைவில் இருக்கிற, சிறிது தொலைவில் இருக்கிற எரிமலை வெடிப்பதினால் இப்படி நடக்கும். கர்த்தர் இப்படியாக எரிமலை வெடிப்பை உண்டு பண்ணி இந்த காரியத்தை செய்தார். இப்படி கல்மழையும் அக்கினியும் வந்து தேசத்தை பட்சித்தது, விழுந்து அழித்து கொண்டிருந்தது. அவர்களுடைய திராட்சை செடிகளும் மரங்களையும் கர்த்தர் அழித்து போட்டார். அவைகள் எல்லாம் அழிந்து போனது. அந்த தேசத்தில் இருந்த அத்தி மரங்களை அழித்தும் மற்ற மரங்களை முறித்தும் போட்டார். கர்த்தர் இப்படியாக செய்தார். அது மட்டும் அல்லாமல் அந்த தேசத்தில் வெட்டி கிளிகளும் பச்சை புழுக்களும் வந்து தேசத்தில் உள்ள பூண்டுகளையும் செடிகளையும் பயிர் வகைகளையும் அழித்து போட கர்த்தர் கட்டளையிட்டார். இப்படியாக வெட்டுக்கிளிகள் பெருகியது, பச்சை புழுக்கள் பெருகியது. இதனால் பயிர்கள் சேதமானது, பூண்டுகள் எல்லாம் அழிந்து போனது. இப்படியாக நிலத்தின் கனிகளை தின்று போட்டது. அது மட்டும் அல்லாமல் கர்த்தர் அந்த தேசத்தில் உள்ள தலைச்சன்களை எல்லாம் அழித்து போட்டார். ஒவ்வொரு வீட்டிலும் இருந்த தலைச்சன் பிள்ளைகளை சங்கரித்தார். அந்த பிள்ளைகள் இறந்து போனார்கள். யார் யார் மூத்த பிள்ளைகளாக, முதற் பிறந்த பிள்ளைகளாக இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் அழித்து போட்டார். அது மட்டும் அல்லாமல் ஆடு மாடுகளில் முதலில் பிறந்த முதல் ஈற்று முதலீற்று எல்லாவற்றையும் கர்த்தர் அழித்து போட்டார், சங்கரித்து போட்டார். கால்நடைகளிலும் சங்கரித்து போட்டார்.
அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். எகிப்திலிருந்து புறப்பட செய்தார் கர்த்தர். புறப்பட்ட இஸ்ரவேல் கோத்திரத்தில் பலவீனப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை. எல்லோரும் பலமுள்ளவர்களாக கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். எகிப்தியர்கள் எல்லாம் இஸ்ரவேலருக்கு பயந்திருந்தார்கள். அதனால் இவர்கள் புறப்பட்ட பொழுது இவர்கள் எப்படியாவது போனால் போதும் என்கிற நிலையில் அவர்கள் மகிழ்ந்தார்கள். எகிப்தியர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். இஸ்ரவேலர் புறப்படுவதை நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். ஏனென்றால் இஸ்ரவேலரை குறித்து அவர்கள் மிகவும் பயந்திருந்தார்கள். இப்படி அவர்கள் வனாந்தரத்தில் புறப்பட்டு போகும்போது அதிகமான வெப்பம் வெயில் படுவதினால் அவர்கள் சோர்ந்து போகாதபடிக்கு மேக ஸ்தம்பத்தையும் மேகத்தை மறைவுக்காகவும் இரவை வெளிச்சமாக்குவதற்காக அக்னியையும் தந்தார். ஒரு தூண் போல அக்கினி எழும்பி நின்றது. நெருப்பாய் மிக உயரமாய் வானம் வரைக்கும் அக்கினி தூண் போல நின்றது. அதன் வெளிச்சத்திலும் பனி குளிர் இல்லாமல் அதன் வெப்பத்திலும் கதகதப்பாக இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள். கூடாரங்களில் தங்கியிருந்தார்கள். இப்படியாக மேகமும் அக்கினியும் அவர்களை பாதுகாத்தது. கர்த்தரே இவ்வாறாக பாதுகாத்து கொண்டார். அவர்கள் மாமிச உணவை கேட்டார்கள், கர்த்தர் காடைகளை கொடுத்தார். அவர்கள் கேட்டார்கள், கர்த்தர் காடைகளை கொடுத்தார். வானத்தின் அப்பத்தினாலும் தேவதூதர்கள் சாப்பிடுகிற மன்னா என்னும் உணவினாலும் அவர்களை போஷித்தார். நாற்பது வருடங்கள் இப்படியாக அவர்களுக்கு கொடுத்து அவர்களை பாதுகாத்தார். அவர்கள் தாகமாய் இருக்கிறேன் என்றார்கள். கர்த்தர் கன்மலையை திறந்தார். வனாந்தரமாய் இருந்த பாலைவனமாய் வெறும் மணலாய் இருந்த அந்த இடம் கன்மலையை கர்த்தர் திறந்ததும் ஆறாய் ஓடிற்று, செழிப்பான இடமாய் மாறிற்று. கர்த்தர் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் அவருக்கு கொடுத்த வாக்கையும் நினைத்து பார்த்தார். அதை நினைத்து பார்த்து கர்த்தர் தம்முடைய ஜனத்தை களிப்போடும் கெம்பீர சத்தத்தோடும் சந்தோஷமாக உற்சாகமாக கெம்பீர சத்தத்தோடு பாடல் பாடிக்கொண்டு சந்தோஷமாக எகிப்தை விட்டு புறப்பட பண்ணினார். அவர்களை புறப்பட பண்ணி அவர்களை தம்முடைய வசனங்களை தம்முடைய கட்டளைகளின்படி நடக்கவும் அதற்கு கீழ்ப்படிந்திருக்கவும் வேண்டும் என்று சொன்னார். தம்முடைய கட்டளைகளை காத்து நடக்கவும் தம்முடைய நியாய பிரமாணங்களை கை கொள்ளவும் வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அப்படி அவர்களுக்கு கட்டளை கொடுத்து அவர்களை அந்நிய தேசத்திற்கு கொண்டு போய் அந்நியர்களுடைய சுதந்திரத்தை, அவர்களுடைய சொத்தை எடுத்து தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்தார். அவர்கள் பட்ட உழைப்பின் பலனை, அவர்கள் நாட்டின திராட்சை பழ தோட்டத்தின் பலனை இவர்கள் புசித்தார்கள். அவர்கள் நட்ட மரங்களின் கனிகளை இவர்கள் புசித்தார்கள். தம்முடைய ஜனங்களுக்கு இப்படியாக கர்த்தர் கொடுத்து பாதுகாத்தார். கர்த்தர் பெரியவர். தம்மை நேசித்து தமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களுக்கு சர்வத்தையும் அவர் ஆளுகை செய்கிற தேவனாய் இருக்கிறபடியால் அவர் நம்மை பாதுகாக்கிறார். நம்மை நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்ப்பார். ஒரு குறைவும் இல்லாத நிம்மதியான வாழ்வை தருவார். அவர் தரும் சந்தோஷமும் சமாதானமும் நிம்மதியும் வேறு யாராலும் தர முடியாது. கர்த்தர் தரும் சமாதானம் என்பது மிக மிக உயர்ந்தது. உலகத்தின் சமாதானம் வேறு, அது நிரந்தரமாய் இருக்காது. கர்த்தரை அண்டிக் கொண்டால் நாம் நிம்மதியாய் வாழலாம். நிம்மதி என்பதே மிகப்பெரிய சொத்து. ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டிய சொத்து நிம்மதி. அன்றாட உணவும் தங்கும் இடமும் உடுத்த உடையும் இருப்பது போல இவைகள் நிறைவாய் இருந்து நிம்மதியான வாழ்வு வாழ்வதே மனித வாழ்வின் பூரணமான வாழ்வாகும். அதிக பணம் சம்பாதிப்பது, பேர் புகழ் சந்த சம்பாதிப்பது, சொத்துக்களை குவிப்பது, பலர் பாராட்ட வாழ்வது, இதெல்லாம் மனதிற்கு நிறைவை தராது. நம்முடைய அன்றாட தேவைகள் நிறைவாக்கப்பட்டு நிம்மதியாய் வாழ்கிற வாழ்க்கையே மிக உயர்ந்த வாழ்க்கை. அதுவே எல்லா மனிதனுக்கும் தேவையான வாழ்க்கை. அதுவே போதுமான வாழ்க்கை. அதிக பணமும் சொத்தும் பேரும் புகழும் தேவையில்லாதது. அதனால் ஒரு பலனும் இல்லை. அது காற்று குமிழ் போல. அதிகமான பணம் சொத்துகளும் சுத்தமாய் வாழ்ந்து வாழ்க்கையை சரியானதல்ல இன்று போற்றுவார் நாளை தூற்றுவார்.
நாம் பரிசுத்தமாய் பேர் புகழும் நிலையாக புரிந்து கொண்டு மனித வாழ்க்கையின் ஃபார்முலாவான கர்த்தரின் புகழ்ச்சிக்கு மயங்காமல், பணம் பொருள் போன்ற இச்சைக்கு மயங்காமல்.
அதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைவதே வெற்றியுள்ள வாழ்க்கையாயிருக்கிறது. வாழ்வின் வெற்றி என்பது நித்திய ஜீவனை பெறுவதே. அதற்கான வழி கர்த்தருடைய வழி. கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு தினந்தோறும் வேதத்தை தியானித்து முதலாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வாழ்ந்து பரிசுத்தமாய் கர்த்தருடைய சன்னதி சேர்வோம். வாழ்க்கையில் வெற்றியை பெறுவோம். உண்மையான வெற்றியை பெறுவோம். மற்ற எந்த வெற்றியும் நிரந்தரம் அல்ல, நிச்சயம் அல்ல, நான் பிரயோஜனமும் அல்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.